மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். எனக்கு மற்றவங்க மாதிரி இந்த கோர்வையாக எனக்கு பேச தெரியாது. அதாவது சார் சொன்னது தான், சாருக்கு நல்லா தெரியும். ஸோ பல வருடங்கள், 30 வருடங்களாக வந்து இந்த துறையில் வந்து நான் வந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ சின்ன திரை பெரிய திரை இப்படியே மாறி மாறி. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த ஜான் மேக்ஸ் சார் அவர்களுக்கும் டைரக்டர் நாஞ்சில் சார் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் வந்து நாங்கள் சின்ன திரை தான் அப்படின்னு முத்திரை வைக்காம எங்களுக்கும் வந்து நிறைய படங்கள் கிடைக்கும், நாங்களும் பெரிய கேரக்டர்ஸ் பண்ண முடியும், பெரிய லெவலில் வர முடியும் அப்படின்ற நம்பிக்கை வந்து எங்களுக்கு கொடுத்தது சார் தான். ஸோ இன்றைக்கி ஆண்டனி தாஸ் சார் கூட இதை எடுத்திருக்காரு இந்த படத்தை. ஸோ நல்லபடியாக இந்த படம் ரிலீஸ் ஆகி அது எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது. ஏன்னா காட்டுக்கும் ஜான் மேக்ஸ் சாருக்கும் நிறைய தொடர்பு உண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் எடுக்கிற அந்த காடு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிருக்கு. மைனா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். ஸோ கண்டிப்பாக காடு இப்போ ஆண்ட்ரியா மேடம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சூப்பர் ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க அதில். ஸோ நீங்கள் வந்து அவங்கள ஒரு வித்தியாசமான படைப்பில் பார்க்கலாம். இன்றைக்கி நீங்கள் எழுதுகிற எழுத்துக்கள் அதுக்கு வந்து வலிமை அதிகம். ஒரு படத்தோட வெற்றி வந்து உங்களுடைய எழுத்துக்களில் தான் இருக்குது. ஸோ எப்படி இருக்குது, எப்படி வந்திருக்கு அப்படி நீங்கள் கொடுக்கறத வச்சு தான் இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாவோட பவர் அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு சின்ன சின்ன ரீல் போட்டால் கூட அதோட வந்து மில்லியன்ஸ் கணக்கில் வந்து இன்றைக்கி நாங்கள் சின்ன திரையில் நாங்கள் பண்ணுறோம். ஸோ மில்லியன் கணக்கில் வந்து அதுக்கு வந்து போகுது, அதுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. ஸோ உங்ககிட்ட தான் இன்றைக்கி நீங்கள் தான் வந்து கடவுள் மாதிரி. ஸோ நீங்கள் எழுதுகிற எழுத்துக்கள் வந்து இந்த கா படம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து வெளியே கொண்டு வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக இது ஒரு வெற்றி படம் தான்.